நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam. மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரங்களுக்கு ஆடி மாதத்தில் அதிர்ஷ்டமான நாட்களை மாத கேலண்டரில் குறிச்சுவாங்க. Coimbatore ஜோதிடர் Thiru Maruthamalaiyar Jothida Nilayam Ramesh Guruji. வளர்பிறையில் 17ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 புதன்கிழமை, ஆடி மாதம் 1ஆம் நாள். அதே மாதிரி வளர்பிறையில் 19 ஜூலை மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் 3ஆம் நாள். தேய்பிறையில் 24/7/2024 புதன்கிழமை, ஆடி மாதம் 8ஆம் நாள். மறுபடியும் தேய்பிறையில் 31ஆம் தேதி 7ஆம் மாதம் 24 2024 புதன்கிழமை, ஆடி மாதம் 15ஆம் நாள். அடுத்து வளர்பிறை 9/8/2024 ஆகஸ்ட் மாதத்தில் வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் 24ஆம் நாள். அடுத்த வளர்பிறையில் 11ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் 26ஆம் நாள். வளர்பிறையில் 12ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 திங்கட்கிழமை, ஆடி மாதம் 27ஆம் நாள். அதே வளர்பிறையில் 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, அதே ஆடி மாதம் 31ஆம் நாள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நாட்களை நல்லபடியாக கேலண்டரில் குறிச்சிக்கிட்டு அன்றைக்கி சிறப்பு காரியங்களை சுப காரியங்களை பண்ணுங்கள். நல்லபடியாக சிறப்பாக அமையும், தொழில் விருத்தி அடையும். உங்கள் வீட்டிலேருந்து பலன் கேட்குறதுக்கு உங்கள் பெயர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், இந்த விவரங்களை கீழ்கண்ட நம்பரில் கூப்பிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு முழு பலன்களை வீட்டிலேருந்தே பலன் கேட்டுக்கலாம். 9842246742. ஓம் நம சிவாய. வாழ்கமுடன். நல்லா இருக்கும். நமஸ்காரம்.